மேட்டுப்பாளையம் அருகே காரமடையில் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க ஏற்படுத்தப்பட்ட 500 படுக்கை வசதிகள் கொண்ட சிகிச்சை மையத்தை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் ஊரக பகுதிகளான காரமடை, சிறுமுகை உள்ளிட்ட பல பகுதிகளும் குறிப்பாக கிராம பகுதிகளில் தொற்றின் வேகம் அதிகரித்தது. கடந்த 2 வாரங்களில் தொடர்ச்சியாக கொரோனா தொற்று அதிகரித்து தினசரி தொற்றின் எண்ணிக்கை சராசரியாக 150 எட்டி வருகிறது. ஏற்கனவே மேட்டுப்பாளையம், காரமடை பகுதிகளில் தலா ஒரு சிகிச்சை மையம் செயல்பட்டு வரும் நிலையில் நோயாளிகளுக்கான சிகிச்சை அளிக்க படுக்கை வசதியினை அதிகரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. இதனை அடுத்து காரமடை, மேட்டுப்பாளையம், அன்னூர் பகுதிகளில் 1500 படுக்கைகளுடன் கூடிய கொரோனா சிகிச்சை மையம் ஏற்படுத்த அரசு தீவிரமாக ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று அன்னூர் மற்றும் காரமடை பகுதியில் புதியதாக ஏற்படுத்தப்பட்ட கொரோனா சிகிச்சை மையத்தை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். காரமடை அருகே SVGV தனியார் பள்ளியில் 250 படுக்கைகளும், சக்தி பொறியியல் கல்லூரியில் 250 படுக்கைகளும் சுகாதாரத்துறை மூலம் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் இந்த கொரோனா சிகிச்சை மையத்தை திறந்து வைத்து ஆய்வு செய்த அமைச்சர் சக்கரபாணி அங்குள்ள வசதிகள் மற்றும் படுக்கைகள், சிகிச்சைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள், மருத்துவர்கள் குறித்தும் சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் விரைவில் கொரோனா இல்லை என்பதை உறுதி செய்யும் விதமாக அதிகாரிகள், பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் இணைந்து பணியாற்றுமாறும் அதிகாரிகளை அமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
ஆமா.